துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
ம் அக்கா இங்கே தான் இருக்காங்க. அக்காவை கூப்பிட்டு கேட்டு பார்ப்போம் மாமா எங்கன்னு. அக்கா, அமிர்தா அக்கா.
ஆ என்னடா கார்த்திக்? ஏங்கா இந்த புடவை நல்லா இருக்குல்ல? இது கலர் கூட நல்லா இருக்கு, டிசைனும் நல்லா இருக்கே. ஆமா ஆமா, நமக்கு பிடிச்சிருக்கு, பொண்ணுங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு தெரியலையே. சரி நம்ம இதை எடுத்து வைப்போம். அவங்க வந்து பிடிச்சிருந்தாங்கன்னா பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்கன்னா இதை எடுத்துப்போம், இல்லைன்னா நமக்கு வேணா பார்த்துப்போமா?
ம் அக்கா கொஞ்சம் இங்கே வாங்களேன்.
ம் இதோ இருடா வரேன். ம் சொல்கிறா கார்த்திக், எதுக்குடா கூப்பிட்டேன்?
ஒன்றும் இல்லைக்கா. ஆமாம், மாமா எங்க?
உங்கள் மாமாவா? அவன் குழந்தை ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான்டா, அதான் அவனை பார்த்துக்க சொல்லி கொடுத்துருக்கேன். அவர் ப்ளே ஏரியாவில் தான்டா இருக்காரு. ஏண்டா என்ன?
ப்ளே ஏரியாவிலையா? ஓ சரி சரி, மாமா பாப்பா பார்த்துட்டு இருக்காரா? சரிக்கா, ஒன்றும் இல்லை, சும்மா தான் மாமா தேடணும்.
ஏய் என்ன என்ன விஷயம் சொல்லுடா. டேய் கார்த்திக் இன்னும் என்னடா பண்ற? எனக்கு பசிக்குதுடா.
அட இரு பக்கி, உனக்காக தான் நான் ஆள் தேடிட்டு இருக்கேன், வெயிட் பண்ணு.
டேய் கார்த்திக் என்னடா என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லைக்கா, இந்த எருமை நம்மளை பார்க்க வரணுன்றதுக்காக காலையிலேருந்து இன்னும் சாப்பிடலையாமா. இப்போ பசிக்குதுன்னு என் உயிரை எடுத்துட்டு இருக்கா. அதான் சரி மாமா இருப்பாங்க, மாமா இருந்தாங்கன்னா கொஞ்சம் இவ கூட அனுப்பி விடலான்னு பார்த்தேன். இவளை கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் சாப்பாடு வாங்கி தருவாங்களேன்னு பார்த்தேன்க்கா. அதான் கூப்பிடலான்னு வந்தேன். மாமா பாப்பா பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்றியே. சரி விடுக்கா, நானே பார்த்துக்கிறேன்.
டேய் கார்த்திக் எனக்கு ரொம்ப பசிக்குதுடா. நீ யாரையும் எதிர்பார்க்கறத விட நீயே வந்துடு. வாயா ப்ளீஸ், போய் சாப்பிட்டு வந்துருவோம்.
அட பக்கி, உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் பண்ண முடியாது. சரி நீ போ, நீ போய் பார்க்கிங் ஏரியாவில் இரு, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பார்த்து சொல்லிட்டு வரேன். சரியா, நீ போ.
டேய் இது கூட மாடா சொல்லிட்டு வருவேன். ப்ளீஸ் வாடா, எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் வெயிட்லாம் பண்ண மாட்டேன், சீக்கிரம் வரேன்.
<laughs> பக்கி பக்கி போ பக்கி, வந்துடுறேன் போ.
டேய் சீக்கிரம் வந்துரு, லேட் பண்ணிடாத, எனக்கு பசிக்குது, மயக்கடிச்சா விழுந்துருவேன் நான். சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
சரி எருமை, அதான் சொல்லிட்டேல்ல, போ, வரேன். அக்கா, அனன்யா எங்க இருக்கான்னு பாத்தீங்களா நீங்க?
ம் எனக்கு தெரிஞ்சு அவள் பட்டு சாரி செக்ஷனில் தான்டா இருக்கணும். நீ அங்கே போய் பாரு, அவள் அங்கே தான் இருப்பா.
ம் சரிங்கக்கா. சரி நீங்க போய் பாருங்க, நான் போய் அவளை பாத்துக்கிறேன்.
டேய் கார்த்திக் ஒரு நிமிஷம் இருடா.
ஆ சொல்லுங்கக்கா.
டேய் கார்த்திக் நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதடா. நீ ஐஷு கிட்ட பேசுகிறத பார்த்து அனன்யா முகமே மாறி போயிருக்கடா.
என்னக்கா என்ன சொல்றீங்க?
ம் ஆமாண்டா, நான் கவனிச்சதுனால தான் சொல்கிறேன். ஐஷு உன்னை டச் பண்ணி டச் பண்ணி பேசுகிறதும் நீ அவகிட்ட விளையாடுறதும் அனன்யா பார்த்துட்டு அவளால் ஏற்றுக்க முடியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் அவள் ஃபேஸில் நல்லா தெரியுது அவளால் எதையும் அக்செப்ட் பண்ணிக்க முடியலன்னு.
ஒன்று நீ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோ, இல்லை அனன்யா கிட்ட போய் பேசு.
அக்கா, என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரியும். அவள் இதெல்லாம் பெருசாகவே எடுத்துக்க மாட்டா. சரி, நான் போய் பேசுகிறேன் அவகிட்ட. அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அக்கா. அவள் இதுக்கெல்லாம் கண்டிப்பாக கோச்சிக்கிற ஆளே கிடையாது. ஆனாலும் நானும் வாட்ச் பண்ணேன், அவள் ஃபேஸ் மாறினதை நானும் பார்த்தேன் தான். சரிக்கா, நான் போய் பேசுகிறேன், நீங்கள் பாருங்க, நான் போய் பேசுகிறேன்க்கா.
ம் சரிடா, உனக்கு தெரியுமோ தெரியாதோன்றதால தான் சொன்னேன், நீ எதுவும் எடுத்துக்காத சரியா? சரி, நீ போய் முதல்ல அனன்யா கிட்ட பேசு.
ம் சரிங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் பாருங்கக்கா, நான் கிளம்புறேன்.
ஐயோ மேம், எல்லா புடவையும் நல்லா இருக்குல்ல?
அது சரி, என் பொண்டாட்டிக்கு எல்லாமே பிடிச்சிருக்குன்னா அப்போ எல்லாத்தையும் பில் போட்டுருவோமாடி?
ஐயோ, அப்ப நான் எல்லாமே கேட்டா எல்லாமே வாங்கி கொடுத்துருவியாயா?
கண்டிப்பா செல்ல குட்டி, உனக்கு இல்லாததான். உனக்கு என்ன இந்த கடையே வேணுமா கேளு, மாமா வாங்கி தரேன்டி. எப்படியா இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவேன்டி. உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்றேன்.
ஐயோ மேம், லவ் யூடா மேம்.
அடி, வீட்டில் இருக்கும்போதெல்லாம் இதை சொல்லவே சொல்லாதடி, வெளியில வரும்போது தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்றடி.
அப்படிதான் சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்?
அது சரி, இந்த மாமாவை பத்தி உனக்கே நல்லா தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு மேல கண்ட்ரோலா இருக்க மாட்டேன், என்ன பண்ணுவேன்னு. அப்படி இருந்தும் நீ இப்படி பண்றேன்னா அப்போ உனக்கு வேணும் தானடி அர்த்தம்.
ஐயோ, நான் உன்னை அப்படிலாம் நினைக்கல. நான் புடவை எடுக்கணும் தான் நினைச்சேன், நீ வேற ஒன்று. வா, நம்ம புடவையை பார்க்கலாம். நீ இல்லைன்னா வேற டாபிக் கூட்டு போயிடுவ.
என்னடி மாமா பார்த்து அவ்வளோ பயமாடி உனக்கு?
ஆ பயம்லாம் இல்லை, இருந்தாலும் கடையா இருக்கே, கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
சரிடி, எதுவும் பண்ண மாட்டேன். வா வா, நம்ம முதல்ல புடவை எடுப்போம்.
ம் ஆமாம் ஆமாம், வா நம்ம முதல்ல அதை எடுப்போம்.
ம் சரி, நீ பாரு என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு.
சரியா மேம், ஒரு நிமிஷம் இரு. ஏய் அனன்யா, அனன்யா இங்க பாருடி. ஆ சொல்லுடி அக்கா. ஏய் இங்க வாடி, இங்க கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கலாம், அங்க என்ன பார்த்துட்டு இருக்க? இங்க வா, உனக்கும் இதுல ஏதாவது பிடிச்சிருக்கா சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வேணா எடுத்துக்கலாமா?
ம் ஆமாம்மா அனன்யா, நீயும் வா. இங்க உனக்கும் பிடிச்சிருந்ததுன்னா இதுலயே எடுத்துக்கலாம்ல. நீயும் நிம்மியும் ஒரே மாதிரி வேர் பண்ணிக்கலாம்ல.
ம் இல்ல மாமா, அவர் வரேன்னு சொல்லியிருக்காருல்ல, அவர் வருவாரு. வர வரைக்கும் நான் வெயிட் பண்றேனே, நீங்க அதுக்குள்ள எடுங்க. அவர் வந்த உடனே நாங்க சீக்கிரம் எடுத்துருவோம் மாமா, லேட் பண்ண மாட்டோம். நிம்மி நீ எடுடி, அவர் வரட்டும், மாமா வர வரைக்கும் வெயிட் பண்றேன். ம் அது சரி, நீ உங்க மாமாவை விட்டே கொடுக்க மாட்டே, எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணிட்டே தான் இருப்பற. சரி நீ வெயிட் பண்ணு, நான் பார்க்குறேன்.
அடி, ஏண்டி அவளுக்கு கிண்டல் பண்ற? கார்த்திக் வருவான் சொல்லிட்டான்ல, கண்டிப்பா வருவான். சரி நீ எடு.
ம் சரியா மேம், நான் பார்க்குறேன்.
இதோ கார்த்திகே வந்துட்டான் பாரு. நான் சொன்னேன்ல, அவன் சொன்னா கண்டிப்பா வருவான்.
ம் ஆமாம் மாமா, மாமா சொன்னா கண்டிப்பாக செய்வார். என்ன மேம் இவ்வளோ நேரம்? வாங்க வாங்க, உங்களுக்காக தான் அனன்யா வெயிட் பண்ணிட்டு இருக்கா. சாரி எடுக்கலாமா?
ஐயோ, எனக்காக தான் வெயிட்டிங்கா? இதோ இதோ வந்துட்டேன்.
என்ன மாமா, புடவை எடுக்க போலாமா?
ம் போகலாம் போகலாண்டி, வா நம்ம புடவை பார்க்க போகலாம். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லணும்.
என்ன மாமா சொல்லுங்க, என்னன்னு?
ஆ, அது ஒன்றும் இல்லடி பொண்டாட்டி, நீ புடவை பார்த்துக்கிட்டே இரு. உனக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் செலக்ட் பண்ணி வை. மாமா பத்தே நிமிஷம் வெளியில போயிட்டு வந்துடுறேன்னா வந்துட்டு உனக்கு எந்த புடவை பிடிச்சிருக்கோ அதை நம்ம பார்த்து ஓகே பண்ணிடலாம், சரியா?
ம், ஏன் மாமா என்னாச்சு? உங்களுக்கு ஏதோ வேலை இருக்கா மாமா?
சாச்சா, வேலைலாம் எதுவும் இல்லடி பொண்டாட்டி. ம், ஒரு சின்ன விஷயம். ஆ, ஐஷு காலையிலேருந்து சாப்பிடலையாமா, அதான் அவளை வெளியில கூட்டிட்டு போயிட்டு சாப்பிட வச்சு கூட்டிட்டு வந்துடுறேன்டி.
ஓ ஐயோ, அவங்க சாப்பிடலையாம்மா? சரி மாமா, நீங்கள் போங்க. நீங்கள் போய் முதல்ல அவங்களுக்கு சாப்பிட வாங்கி கொடுங்க. நீங்கள் போங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ம், பொண்டாட்டி, உனக்கு எதுவும் கோவம்லாம் இல்லைல்லடி?
ஐயோ சேச்சே, அப்படிலாம் எதுவும் இல்லை மாமா. அவங்க காலையிலேருந்து சாப்பிடலன்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு சாப்பிட தானே வைக்க போறீங்க, அதுக்கு நான் ஏன் கோவப்பட போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் போங்க. நீங்கள் போய் அவங்க ஃபஸ்ட்டு சாப்பிட வைங்க, நான் பார்த்துட்டு இருக்கேன் மாமா, நீங்கள் போங்க.
அப்பாடா, ரொம்ப thanks D பொண்டாட்டி. நீ ஏதோ தப்பா எடுத்துப்பியோன்னு நினைச்சேன். சரிடி, உனக்கு என் மேலே எந்த கோவமும் இல்லைல்ல? நான் போட்டுமா?
ம் சரிங்க மாமா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன் மாமா.
ம் சரிடி பொண்டாட்டி. ம், நீ உனக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கோ எல்லாமே வாங்கிக்க, சரியா?
ம் சரிங்க மாமா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க மாமா.
ம் thanks D பொண்டாட்டி, லவ் you D. நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க மாமா.
என்னம்மா என்னாச்சு? கார்த்திக் கிளம்பிட்டான்.
ஏய் என்னடி என்னாச்சு? ஏன் மாம்ஸ் கிளம்பிட்டாரு? ஒன்றும் இல்லை மாமா, ஒன்றும் இல்லை நிம்மி, அவருக்கு ஏதோ ஆஃபீஸ்லேருந்து அர்ஜென்ட் கால் வந்துருச்சாமா, அதான் கிளம்பி போயிட்டாருடி.
என்ன அனன்யா, கார்த்திக் வேலை வந்துருச்சான். அப்புறம் எப்படி ட்ரெஸ் எடுக்கணும்ல இப்ப?
ஏய் ஆமாண்டி, இப்போ சாரி செலக்ட் பண்ணணும்ல. என்னாச்சு மாமா? கொஞ்ச நேரம் இருக்க சொல்ல வேண்டியதானே? ஏய் என்னடி பேசுறேன், அவருக்கு வேலை வந்துருச்சுன்னும் போது இருன்னு சொன்னா நல்லா இருக்குமா? அவரோட வேலை விஷயம் அப்படின்னும் போது நான் புரிஞ்சுக்கலனா எப்படி? அதான் அவர் போயிட்டு வரட்டும் நான் அனுப்பி விட்டுட்டேன்டி. பரவாயில்ல இருக்கட்டும் விடு. நீ எடு, எனக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி நீ எனக்கு எடுத்து கொடுண்டியாக்கா. ம் எனக்கு எடுத்து கொடுக்கறதெல்லாம் பிரச்சனை கிடையாது, உனக்கு ஓகேவா? நான் எடுத்து கொடுக்கறது உனக்கு பிடிக்குமாடி? என்னடி அக்கா, நீ எது எடுத்தாலும் எனக்கு பிடிக்கும், உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது எனக்கும் எடு, சரியா?
சரிம்மா, நீயும் வா, நீயும் வந்து பாரு, வா.
இல்லை மாமா, எனக்கு லேசாக ஃபீவரிஷாக இருக்கு, எனக்கு ஏதோ கொஞ்சம் கேராக வேற இருக்கு மாமா. நான் வீட்டுக்கு போகலான்னு இருக்கேன், நீங்கள் எனக்கு ஆட்டோ மட்டும் பிடிச்சி கொடுக்குறீங்களா? நான் வீட்டுக்கு போகிறேன் மாமா.
என்னம்மா என்ன சொல்ற, ஃபீவரா இருக்கான்? சரி வா, நான் வேணா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன். வா, பக்கத்துல தான் இருக்கு நினைக்கிறேன் ஹாஸ்பிட்டல். வா, நான் கூட்டிட்டு போட்டுமா?
ஐயோ மாம்ஸ், ஆமாம், நீ அவளை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போ, நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ போயிட்டு வாங்க. இல்லை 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 மாமா, இல்லடி நிம்மி, அதெல்லாம் வேண்டாம். மாமா நீங்கள் எனக்கு ஆட்டோ பிடிச்சி கொடுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் டேப்லெட் இருக்கு, போட்டுக்கிட்டு படுத்து தூங்கி இருந்தா நல்லாயிருக்கும் மாமா. அப்புறம் எனக்கு ஒரு டயர்ட்னஸ்லாம் போயிடும் மாமா. நீங்கள் எனக்கு ஆட்டோ மட்டும் பிடிச்சி கொடுங்களேன் ப்ளீஸ் மாமா.
அனன்யா, என்ன ஆச்சு உனக்கு? என்ன கார்த்திக் எதனா சொன்னா என்ன?
ஐயோ மாமா, என்ன மாமா அவரை போய் இப்படி கேட்குறீங்க? அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது? அவர் என்னை எப்படி பார்த்துப்பாருன்னு உங்களுக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாமா? இல்லை மாமா, அவங்க வேலை விஷயமா தான் வெளியில் போயிருக்காங்க. எனக்கு தான் ஏதோ டயர்டாக இருக்கு, அப்புறம் உடம்புல ஏதோ கொஞ்சம் ஃபீவர் வர மாதிரி இருக்கு மாமா. அதனால தான் நீங்கள் எனக்கு ஆட்டோ மட்டும் பிடிச்சி கொடுங்க, நான் வீட்டுக்கு போய் படுத்து ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாயிடும் மாமா.
என்னடி என்ன பண்றது இப்ப?
ம் இல்லை மாமா, அவள் ஏதோ மறைக்கிறா. அவள் அவ்வளோ சீக்கிரம் மனசில் இருக்கிறத வெளியில் சொல்லவே மாட்டா, அது நல்லா தெரியுது. சரி மாமா, அவள் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்கள் போய் ஆட்டோ மட்டும் பிடிச்சி விட்டுவாங்க, அவள் வீட்டுக்கு போகட்டும்.
ம் சரிடி சரி, நீ அவளுக்கும் சேர்த்து புடவை பார்த்துட்டு நான் அவளை ஆட்டோ ஏற்றி விட்டுட்டு வரேன், சரியா?
ம் போயிட்டு வாங்க மேம். ம் இங்கே பாருடி அனன்யா, கீ எங்கே இருக்குன்னு தெரியும்ல, எடுத்துக்க. வீட்டை நல்லா லாக் பண்ணிட்டு படுத்துடு சரியா? நாங்கள் வந்துட்டு கால் பண்ணுறோம், அப்புறம் எழுந்து வந்து தரேன், ஓகேவா? ம் சரிடி அக்கா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரி நான் கிளம்புறேனே. மாமா வரீங்களா?
ம் போலாமா, வா. நல்ல வேலை ஜனனி இங்கே தான் இருக்காங்க. ஆ ஜனனி, ஜனனிமா.
அட வெற்றி அண்ணா. ஆ சொல்லுங்கண்ணா.
ஆ ஒன்றும் இல்லை ஜனனி, ஆ, அண்ணா உங்களை கடைக்கு கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தான். துணி எடுக்க போயிருக்கான் இல்லையா, உங்களையும் கூட்டிகிட்டு வர சொன்னான். வரீங்களா, போலாமா?
என்னையா? என்ன எதுக்கு நான் கூப்பிட்டாங்க அண்ணா?
எதுக்குன்னா உனக்கும் ட்ரெஸ் எடுக்க தான், வா போகலாம்.
எனக்கா? எனக்கெல்லாம் எதுக்கு நான் ட்ரெஸ்ஸு? அதெல்லாம் வேணாம் வேணாம், நீங்க போயிட்டு வாங்கண்ணா.
ஜனனிமா, கார்த்திக் அண்ணா பற்றி உனக்கு தெரியும்ல. நான் இப்போ ஷாப்பில் இருந்தேன், என்னை மெனக்கெட்டுன்னு அனுப்பி விட்டுருக்கான் எங்கள் அண்ணன், உன்னை கையோடு கூட்டிகிட்டு வரணும்னு. நீ இல்லைன்னா நான் இல்ல, நீ இல்லாமல் நான் போனேன் என்னை துரத்தி துரத்தி அடிப்பான் பார்த்துக்க.
அண்ணா இல்லைண்ணா, எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வேணாண்ணா, நீங்க போயிட்டு வாங்கண்ணா.
ஜனனிமா, நடக்க போகிறது நம்ம வீட்டு கல்யாணம். நம்ம வீட்டு கல்யாணத்தில் எங்கள் தங்கச்சிக்கு ட்ரெஸ் எடுக்கலாம்னா எப்படி? வா, சொன்னா கேளு, கிளம்பி வா போலாம்.
ஐ ஆகாஷும் வந்துட்டாரு.
அட மச்சான், என்ன மச்சான் ஆஃபீஸ் பக்கம்?
அது ஒண்ணும் இல்ல மாமா, ஜனனி நான் தான் டெய்லியும் கூட்டிட்டு போவேன். அதான் ஆஃபீஸ் டைம் முடிஞ்சிருச்சு, ஜனனியை கூட்டிட்டு போலாமேன்னு வந்தேன் மேம்.
ஓ ரைட்டு, விஷயம் அப்படி போகுது போல இருக்கு மச்சான், அப்படிதானே?
மாமா அவ காதல விழுந்துற போது அப்படிதான் வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் அமைதியாவே பேசலாமே.
ஓ அது சரி, அப்போ என் மச்சானுக்கும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படிதானே மச்சான்?
அப்படின்னு சொல்ற மாதிரி இல்ல மாமா, அவகிட்ட இன்னும் நான் சொல்லல. நான் சொன்னா என்ன செருப்படி வாங்குவான்னு எனக்கு தெரியாது. அதனாலதான் மாமா அமைதியா இருக்கேன். பாப்போம், என்னைக்காவது ஒரு நாள் சொல்றதுக்கான நேரம் வரும்ல, அப்ப சொல்லிட்டு செருப்படி வாங்கிட்டு உங்ககிட்ட கண்டிப்பா சொல்லுவோம் மாமா, நீங்க கவலையே படாதீங்க.
அட என்ன மச்சான், என் மச்சானை யாராவது பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களா என்ன? அது மட்டும் இல்லை, உங்களை பார்த்தவனே தங்கச்சி முகத்துல ஒரு லைட்டு எரிஞ்சுது பாரு, அதுலயே கன்ஃபார்மா சொல்லிடலாம் தங்கச்சிக்கும் ஓகே தான். அதனால நீ கவலையே படாத மச்சான், ரூட்டு கண்டிப்பா கிளியர் ஆயிடும்.
ஏதோ மாமா நீங்க சொன்ன மாதிரி
மட்டும் நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷம் தான் மாமா.
அதெல்லாம் கவலையே படாத மச்சான், கண்டிப்பா நடக்கும். நீ கவலையே படாத, பார்த்துக்கிட்டே இரு, கண்டிப்பா ஓகே ஆயிடும்.
ம் ரொம்ப நன்றி மாமா. கண்டிப்பா நடக்கணும், நடந்துருச்சுன்னா சந்தோஷம் தான். சரி மாமா, நாங்க கிளம்புறோம்.
அது சரிதான் மச்சான், நீ கிளம்புறது இருக்கட்டும். என்னையும் கொஞ்சம் பாரு. உன் தங்கச்சியை நான் பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. எதனா ஏற்பாடு பண்ணி கூட மச்சான்.
அது சரி மாமா, நல்ல வேலை கொடுத்துருக்கீங்க. கவலையே படாதீங்க மாமா. நான் ஏற்பாடு பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். என் தங்கச்சி எங்கேயாவது வர வச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன் மாமா. அப்ப நீங்க வந்து அவளை பார்த்து பேசுங்க, சரியா?
என் மச்சானா மச்சான், ரொம்ப நன்றி மச்சான்.
என்ன மாமா, மாமாக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? அதுக்கு எதுக்கு மாமா நன்றி எல்லாம்? சரி மாமா, நாங்க கிளம்பட்டுமா?
எங்க எங்க கிளம்ப போறீங்க? ஆ, கார்த்திக் அண்ணா ஜனனியை கூட்டிட்டு கடைக்கு வர சொன்னாங்க. எல்லாரும் இன்னைக்கு கல்யாணத்துக்கு புடவை எடுக்க போயிருக்காங்க. ஜனனிக்கும் ட்ரெஸ் எடுக்கணுமா, அதனால கார்த்திக் அண்ணா கூப்பிட்டு வர சொன்னாங்க. அதுக்கு தான் நான் வந்தேனே.
ஓ அப்படியா? சரி மாமா. சரி ஜனனி, அப்ப நீ மாமா கூட கிளம்பு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், சரியா?
ஆ இல்லை ஆகாஷ், நீயும் வாயே, நம்மளும் கடைக்கு போலாமே.
ஓ ஓ மச்சான், நான் சொல்லலை எப்படி ஒர்க் அவுட் ஆகுது பாரு. நல்ல சான்ஸு இது, பிடிச்சிக்க. பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வந்துரு.
ஆ கண்டிப்பா மாமா, நான் கூட்டிட்டு வரேன் மாமா. ஆனா கார்த்திக் மாமா கேட்டா?
என்ன மச்சான், அண்ணன் தானே, பார்த்துக்கலாம் விடு, வா போலாம்.
அப்ப ஓகே தான் மாமா பார்த்து பாருங்க, மச்சானுக்கு கவலையே இல்ல. கண்டிப்பா போலாம் மாமா, வாங்க. ஜனனி வா போலாம்.
சரி, நீ உன் பைக்கை இங்கே விட்டுட்டு வந்துரு மச்சான், நான் போய் கார் எடுக்கிறேன், வந்துருங்கண்ணா.
ஆ சரி மாமா, நீங்க போங்க, நான் அவளை கூட்டிட்டு வரேன்.
மச்சான் கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் நல்லாயிருக்கும். கார்த்திக் அண்ணா வேறு அங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறாங்க. வந்துடுவீங்கல்ல? இல்லை நீங்கள் இங்கே எதனா உங்கள் ரொமான்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுவீங்களா?
அது சரி மாமா, இங்க வாய் வார்த்தையே இன்னும் ஓடலையாமா, இதுல ரொமான்ஸ் தான் எங்களுக்கு கேக்குதா? ஏன் மாமா, இங்க பார்க்க மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கோம், இது வரைக்கும் பேச்சுவார்த்தை கூட நடக்கல மாமா.
அது சரி, பயபுல ரொம்ப ஃபீல் பண்ணுது. என்ன எதுக்கோ வெயிட்டிங்ல இருக்கீங்களோ?
போங்க மாமா, அதெல்லாம் எப்படி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு, நீங்க போங்க.
ம் அது சரிதான் மச்சான், கொஞ்சம் பார்த்து சரியா? தங்கச்சி பாவம், பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணு.
மாமா.
சரிப்பா, நான் கிளம்பிட்டேன், நீங்கள் பேசிட்டு வாங்க.
ஜனனி போலாமா? வரியா?
ம் வரேன் ஆகாஷ், போலாம்.
சொல்லி தரவா, சொல்லி தரவா, சொல்லி தரவா, ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா சொல்லி தரவா.
உன்னை கண்டு எண்ணம் யாவும் அல்ல ஊமையாகி நின்றதென்ன சொல்ல, நூறு வார்த்தை அல்ல அல்ல ஒரு வார்த்தை புரியாதா?
எந்த வார்த்தை சொல்லவில்லையோ நீ, அந்த வார்த்தை எந்த கண்களால் நான் ஒரு ஜாடையில் சொன்னேன்னு தெரியாதோ, புரியாதோ?
இதழ் சுகமா நான் தீண்டாத இடம் சுகமா, நீ எனக்காக நெய்கின்ற வெட்கங்கள் சுகமா?